3 நாட்கள்ல இவ்ளோ வசூலா அப்படின்னு வாயப்பொழந்து பாக்குற மாதிரிதான் இன்னைக்கு ரசிகர்கள் எல்லாருமே ஆச்சரியப்படுத்துற விதமா ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கறத இப்ப நம்ம இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். சுந்தர்சியை இயக்கி அவரே நடிச்சிட்டு வந்து வெளிவந்த திரைப்படம் தான் aranmanai 4. ஏற்கனவே இதுல 3 பாகங்கள் வெளியில வந்துச்சு. அது எல்லாமே சக்சஸா வெளிவந்தது மட்டும் இல்லாம மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு இருந்துச்சு. ஆனா வழக்கம் போல இருக்கிற அதே கதை கலப்பை எடுத்து அங்க இங்க அப்படின்னு டிங்கரிங் வேலையெல்லாம் பார்த்து இன்னைக்கு ரசிகர்களுக்கு மத்தியில நல்ல ஒரு திகில் கலந்த ஒரு நகைச்சுவை படத்தை கொடுத்திருந்திருக்காரு சுந்தர்சி அப்படின்னு சொல்லியே ஆகணும். அது மட்டும் இல்லாம மக்களால இன்னைக்கு கொண்டாடப்பட்டுட்டு தான் இருக்காங்க இந்த படத்தை. இந்த படத்துல தமன்னா, ராஜ்கண்ணா, விடிவி கணேஷ், கோவை சரளா, யோகி பாபுன்னு சொல்லிட்டு இவங்களோட காம்போ சொல்லவே வேணாம், பயங்கர ஹிட் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு. முதல் நாள்ல இருந்தே இந்த படம் பயங்கர வசூல பட்டையை கிளப்பிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் மக்களும் சரி ரசிகர்களும் சரி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில 3 நாட்கள் தான் ஆகிருக்கு. ஆனாலுமே இந்த படம் கிட்டத்தட்ட பயங்கரமா திரையரங்குல ஓடிக்கிட்டு இருக்காமா. அது மட்டும் இல்லாம ரசிகர்கள் எல்லாருமே கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்களா. aranmanai 4 படத்துல இன்னைக்கு ஸ்பெஷலான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா அதுல இருக்க காமெடிஸ் மட்டும் தானா. இன்னைக்கு சொல்ல போனா கிட்டத்தட்ட 24 கோடிக்கு மேல வசூல் செஞ்சிருக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா சுந்தர்சி அவர்களும் சொல்லியிருந்திருக்காரு. இன்னைக்கு அரண்மனை 4க்கு கிடைச்சிருக்க இந்த மாபெரும் வரவேற்பை இன்னைக்கு எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க.